வணக்கம் சார், என்னோடய பேர் வந்து நான் சீதாராமன். நேம் வந்து கிரீன் டெக் ரூஃபிங் சார். இந்த கம்பெனி ஆரம்பித்தது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஆரம்பித்ததுங்க. இப்போ ட்ரெண்டிங் வந்து என்னென்னா சார், மெட்டல் சீட்டுக்கு பதிலாக வந்து இது அட்வான்ஸ் டெக்னாலஜிங்க. ஏன்னா மழை பெய்யறப்போ கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சவுண்டு ப்ரூஃபுங்க. அதே மாதிரி ஹீட் வந்து மெட்டல் சீட்டோட கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி சார். நூற்றி அறுபது கிலோ கெப்பாசிட்டிங்க, லோடு கெப்பாசிட்டி. துரு பிடிக்காதுங்க, தீ பிடிக்காது சார். லைஃப் வந்து உங்களுக்கு பார்க்க போகிறப்போ உங்களுக்கு இருபது வருஷத்துக்கு மேலே லைஃப் வருங்க. கலரு லைஃப் ரெண்டுமே வந்து இருபது வருஷத்துக்கு மேலே வருங்க. கிராக் வாரண்டி வந்து நாங்கள் இந்த சீட்டுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் கிராக் வாரண்டி கொடுக்குறோங்க. செகண்ட் குவாலிட்டிக்கு கமர்ஷியல் கிரேடு எந்த வாரண்டியும் இல்லை சார். சீட்டினுடைய லென்த் வந்து பார்க்க போனால் ஸ்டாண்டர்ட் சைஸுங்க எட்டு அடியிலேருந்து பதினாறு அடி வரைக்கும் கிடைக்குங்க. அகலம் வந்து மூன்று அடி அகலம் சார். லைஃப்னு பார்க்க போகிறப்போ மெட்டல் சீட்டில் விட உங்களுக்கு நல்ல லைஃப் தாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே லைஃப் வருங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்கிறது வந்து டூ லேயர் சார். மேலே இருக்கிற லேயர் வந்து கலர் லேயர் ஏஎஸ்ஏ கோட்டிங்க. கீழே இருக்கிற ஃபுல்லாக ஒயிட் வந்து பிவிசி மெட்டீரியலுங்க. இதுதான் ஏஎஸ்ஏ பிவிசின்னு சொல்கிறதுங்க. இன்னொரு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி வந்து சார் ஃபோர் லேயர். மேலே வந்து ஏஎஸ்ஏ கோட்டிங்க, அப்புறம் பிவிசி மெட்டீரியல், அப்புறம் சென்டரில் வர்றது வந்து ரீசைக்கிள் மெட்டீரியலுங்க, அப்புறம் பிவிசி மெட்டீரியல். இதுதான் ஃபோர் லேயர். ஃபஸ்ட் குவாலிட்டி தான் லைஃப் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே
மல்டி பர்பஸாக சார், வீடு மொட்டை மாடிங்க, வீட்டு போர்ட்டிகோ சார். அப்புறம் ஓடு எடுத்துகிட்டு இது போடுறவங்க இருக்கிறாங்க, இது ஓட்டுக்கு பதிலாக இது போடுறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் சார் உங்களுக்கு seashore area, farm house, multi purpose sir.
இல்லையா?
நாங்கள் ஆல் ஓவர் ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம் சார். அங்கங்கே ஏஜென்ட் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் sir.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது க்ரீன் டெக் ரூஃபிங் ஓகேங்களா. பொதுவாக வந்து ஒரு அப்டேட்டடான விஷயத்துக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த ரூஃபிங் பற்றின விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. இதில் வந்து ஏ கிரேடு, பி கிரேடு இது மாதிரி ரெண்டு விதமாக இருக்குது ரூஃபிங் ஓகேங்களா. ஸோ கிட்டத்தட்ட இந்த ரூஃபிங்னால என்ன பெனிஃபிட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது எப்படி அப்டேட்டான ஒரு விஷயமா வரப்போகுது, அது போக பார்த்தீங்கன்னா இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் ஆக போகுது, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுட்டு போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலேருந்து இவங்க வந்து இந்த கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல், அதாவது இவங்களுடைய கஸ்டமர் ஃபீட்பேக்கும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அனுபவமாகட்டும் சரி, இவங்ககிட்ட நிறைய இருக்குது ஓகேங்களா. ஸோ ஒரு அனுபவசாலிகிட்ட மட்டும்தான் நம்ம இந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க அடிக்கலாம். ஸோ இப்போ க்ரீன் டெக் ரூஃபிங்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம் ஓகேங்களா. எங்கேன்னு கேட்டால் coimbatore. சார் எக்ஸாக்டாக எங்கேங்க சார்?
சார் இந்த பிளேஸ் coimbatore வந்து சார் மேட்டுப்பாளையம் ரோட்டில் தொப்பம்பேட்டி பிரிவில் சார்.
தொப்பம்பேட்டி பிரிவில்.
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் சார்.
ஸோ ஓவரால் இதான் பண்ணிட்டு இருக்கிறோம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து.
பதினாறில் ஸ்டார்ட் பண்ணது சார் இந்த கம்பெனி.
சூப்பர். ஆக்சுவலாக இப்போ நிறைய அப்டேட் ஆகிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு ஓட்லேருந்து மெட்டல் ஷீட்டுக்கு வந்தோம், மெட்டல் ஷீட்லேருந்து இந்த ரூஃபிங்க்கு வந்துருக்கிறோம்.
ஆமாங்க
ஸோ அதாவது கலர்ஃபுல்லான ஒரு ரூஃபிங். அது இல்லாமல் நீங்கள் முன்னாடி ஃப்ரண்ட்டில் பார்த்துருப்பீங்க ஹைலைட்ஸில் எந்த அளவுக்கு ஃபயர் ப்ரூஃப் இருக்குது, எந்த அளவுக்கு பிரேக் ப்ரூஃப், அது போக என்ன இதெல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ சார்ட்டை கேட்டால் தெரியும் இதர பல விஷயங்கள். என்ன விஷயங்கள்னால் இதில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி ரெண்டு விதமாக இருக்குது. மக்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ ரூஃபிங் ஷீட் வாங்க போகிறோம், அதில் காசு ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஏமாறக்கூடாது இல்லையா? அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறேன் சார்.
ஓகே சார், சொல்லுங்கள் சார், நம்ம கம்பெனி வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் மக்களுக்கு, இதை பற்றின கொஞ்சம் விஷயங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னோட சார் ஆக்சுவலி இந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணது வந்து two thousand sixteen sir.
Okay okay okay.
Green Tech roofing பேர்லங்க. என்னோடய பேர் வந்து சீதாராமனுங்க. இந்த சீட் வந்து ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட் சார்.
ம் ம்
மெட்டல் ஷீட்டோட கம்பேர் பண்ணுறப்போ இந்த சீட்டு வந்து மழை பெய்கிறப்ப சவுண்டு சுத்தமாக வராதுங்க.
ம் ம்
ஹீட்டு வந்து மெட்டல் ஷீட்டோட கம்பேர் பண்ணுறப்போ ரொம்ப கம்மி சார்.
ஓகே.
அது போக உங்களுக்கு கலர் வாரண்டி லைஃப் வந்து மோர் தேன் டுவெண்ட்டி இயர்ஸுங்க.
டுவெண்ட்டி இயர்ஸ் போட்டால் அப்படியே கிடக்கும்.
டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படியே கிடக்குங்க.
Okay okay.
இது திக்னஸ் வந்து two point seven mm thickness sir.
ம் ம் ம்
அப்புறம் அதே மாதிரி சார் உங்களுக்கு துரு பிடிக்காதுங்க, தீ பிடிக்காத தொழில்நுட்பங்க.
ஓகே
நூற்றி அறுபது கிலோ வெயிட் லோடு கேரேஜுங்க.
ஓகே. இதுக்கு மேலே ஏறினோம்னா ஒன்றும் ஆகாது.
எதுனாலும் ஒன்றும் ஆகாது சார். நூற்றி அறுபது கிலோ வெயிட்டெல்லாம் தாங்குங்க.
அப்போ பேசிக்காக விவசாய பூமியில் நம்ம இதை லே பண்ணும்போது தே தென்னை மட்டை ஒழுகும், தேங்காய் ஒழுகுனால பிரச்சனை கிடையாது.
ஒன்றும் ஆகாது சார், ஒன்றும் ஆகாதுங்க.
ஓகே, அந்த அளவுக்கு இதில் வந்து தொழில்நுட்பம் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாங்க.
ஓகே சார், ஆக்சுவலாக இது எந்தெந்த ஒரு ஏரியா கவர் ஆகும், எந்தெந்த க கிளைண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் போட்டிருக்கீங்க, எந்த மாதிரிலாம் போட்டிருக்கீங்க?
இது ஏரியான்னு இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் தான் சார்.
ம் ம் ம்
இப்போ வீட்டுக்குங்க, வீட்டில் எடுத்து உங்களுக்கு மொட்டை மாடி சார், போர்ட்டிக்கோங்க. அப்புறம் ஓடு எடுத்துகிட்டு பழைய காலத்து ஓடு எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக சீட்டு போடுறவங்க இருக்கிறாங்க சார். அதே மாதிரி சார் உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸுங்க, இல்லை மல்டி பர்பஸ் சார். சீசோ சீசோர் ஏரியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ம்
அதில் வந்து சார் உங்களுக்கு சால்ட் விண்ட் அடிக்கிறப்போ துருப்பிடிக்கும்.
கரெக்ட்.
இதில் வந்து அந்த ப்ராப்ளம் வராது சார். உங்களுக்கு துருப்பிடிக்காது.
துரு பிடிக்காது மெயின்.
ஆமாம், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க.
ஓகே, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, வேறு எதுவும் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை சார், தேவையில்லை.
இன்கேஸ் மழை வருது அப்படின்னும் போது அந்த ஒரு சவுண்டுக்காகவே இந்த மெட்டல் ரூஃபிங்கை நம்ம வெறுப்போம்.
அதில் ரொம்ப டிஸ்டர்ப் ஜாஸ்திங்க மெட்டல் சீட்டில்.
ஆமாம், பட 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 படம் ஒரு சவுண்டு வரும்.
ஆமாங்க ஆமாங்க
வீட்டில் போட்டாலும் சரி, வேறு எங்கே போட்டாலும் சரி உட்கார முடியாது.
ஆமாம் சார், ஆமாங்க.
இதில் எப்படிங்க சார்?
இதில் வந்து சவுண்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சவுண்ட் ப்ரூஃபுங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி சார் உங்களுக்கு சம்மர்லலாம் வந்து இப்போது ஆஃப்டர் சுனாமிக்கு அப்புறங்க அந்த சீதோஷ நிலை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சுங்க.
கரெக்ட். எப்போ வெயில் வருது, எப்போ ம் ம்
இப்போ வந்து ஹீட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி. இப்போ ஒன்றும் இல்லை, லாஸ்ட் சம்மரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏப்ரல் மேலே ரொம்ப ஹை டெம்பரேச்சருங்க.
கரெக்ட்.
இப்போ வந்து அது அந்த மாதிரி இதுலலாம் வந்து சார் நம்ம சீட்டு போட்டவங்க நல்லாவே தெரியும், ஃபீல் டிஃப்ரெண்ட்டு இருக்குங்க கண்டிப்பாங்க.
ஓகே, ஹீட்டை வந்து உள்ளே விடாது. ம் ம் ம்
அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பக்கத்தில் உங்களுக்கு ஹீட்டு கம்மியாகுது.
ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது.
ஆமாம் ஆமாங்க.
சூப்பர்.
அதே மாதிரி எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து போட்ட கஸ்டமருடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ஓகே.
சும்மா வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா எங்கள் ஃபஸ்ட்டு குவாலிட்டி முதல் தரமான ப்ராடக்ட் வந்துங்க டூ லேயர் சீட்டுங்க.
ம் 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 ஓகே.
இல்லை ரெண்டு விதமான குவாலிட்டி இருக்குது, ஃபோர் லேயர் இருக்குது. அந்த முதல் தரமான சீட்டு போட்டவங்கெல்லாம் வந்து எங்கள் கஸ்டமர் ரெஃபரன்ஸ் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் கஸ்டமர் ரெஃபரன்ஸ் இருக்கிறாங்க.
ஓகே
அதனால தான் நாங்கள்லாம் அதெல்லாம் வச்சு கஸ்டமரோட ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் வாரண்டியே கொடுக்குறோம். அஞ்சு வருஷம் விரிசல் வாரண்டி தமிழ்நாட்டில் வேறு யாருமே கொடுக்கறதில்ல.
ஓகே.
ஃபஸ்ட்டு குவாலிட்டிக்கு விரிசல் வாரண்டி கொடுக்குறவங்க வந்து நாங்கள் தான்.
ம்
செகண்ட் குவாலிட்டிகள் எந்த, அது கமர்ஷியல் கிரேடு, அதுக்கு எந்த வாரண்டி இல்லைங்க சார்.
அதாங்க, ஏன்னா இதை பற்றின விஷயங்கள் தான் மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா அவங்க தெளிவுபடணும், இந்த மாதிரி இருக்குன்றதை நம்ம வீடியோ மூலிமா தெளிவு பண்ணணும்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போது நிறைய பேர் upvc sheet வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர் வர்றாங்க. அந்த குவாலிட்டி பற்றி ஆணித்தரமாக சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
அது ஒரு பெரிய ட்ராபேக். எடுத்துகிட்டு போனவங்கெல்லாம் சீட்டெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு. இது வந்து குவாலிட்டி இஷ்யூ தான்.
ம் ம்
அந்த குவாலிட்டி பார்த்து வாங்குறவங்க பையர்ஸ் வந்து பார்த்து வாங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அந்த விஷயம் தெரிஞ்சாதான் பார்த்து வாங்க முடியும், யாரும் சொல்லி கொடுக்கவும் மாட்டாங்க.
எது தரமான, ஆமாம், கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
ம்
அதாவது எது தரமான ப்ராடக்ட், எது தரம் இல்லாதது எது அப்படின்னு வாங்குறவங்க தான் பார்த்து வாங்கணும்.
கரெக்ட்.
ஆமாம்.
ஓகே,
அதில் வந்து நாங்கள் க்ளீனாக வர்ற கஸ்டமருக்கு சொல்லிடுறோங்க, எது முதல் தரம், எது ரெண்டாவது குவாலிட்டி அப்படிங்கிறது நாங்கள் தெளிவாக நாங்கள் சொல்லிடுறோம்.
ரைட். இந்த விஷயங்கள் தான் ஓகேங்களா.
ஆமாம்,
ஒரு பொதுவாக ஒரு நம்ம ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதை பற்றின நாலேஜ் நமக்கு இருக்கணும் வாங்க போகிறதுக்கு முன்னாடி, இல்லைங்களா?
கண்டிப்பாக.
எல்லாமே நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் சார். இன்னொரு விஷயம் சார், அதாவது நீங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு சொன்னீங்க இல்லையா, இதை நாங்கள் எப்படி பிரித்து கண்டுபிடிக்கிறது, அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம். இப்போது ஒன்றும் இல்லை சார், இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி சீட்டுங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா இது டூ லேயர் சார்.
ம்
மேலே இருக்கிறது வந்து A S A லேயருங்க.
ம் ம் ம்
இது வந்து டூ ஹண்ட்ரட் மைக்ரானுங்க இதனுடைய திக்னஸுங்க.
ஓகேங்க ஓகேங்க.
கீழே இருக்கிற ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே வந்து பிவிசி மெட்டீரியலுங்க.
ம்
இதுதான் ஒரிஜினல் A S A பிவிசின்னு சொல்கிறதுங்க.
ஓகே, அப்போ இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
ஓகே.
இதே செகண்ட் குவாலிட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து சார் உங்களுக்கு கலர் லேயருங்க, ரெண்டாவது பிவிசி மெட்டீரியலுங்க, சென்டரில் வந்து ரீசைக்கிள் மெட்டீரியல் சார், அப்புறம் பிவிசிங்க.
ம் ஓ Okay okay okay.
இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிக்கு உண்டான வித்தியாசம்.
அப்போது இடையில வந்து ஒரு லேயர் வருது.
அது ரீசைக்கிள் மெட்டீரியலுங்க.
ஓகே, ரீசைக்கிள் மெட்டீரியல்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாங்க.
இப்போது ஃபஸ்ட் குவாலிட்டியில் வந்து சென்ட்ரல் அந்த லேயர் வராது, நீங்கள் செகண்ட் குவாலிட்டியில் வருது.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார்.
பட் அப்படி இருக்கும்போது திக்னஸ் அதிகமாகுது இல்லை சார், அப்போ குவாலிட்டியாக தானே இருக்கும்.
இல்லைங்க, திக்னஸ் வச்சு நீங்கள் முடிவு பண்ண முடியாதுங்க. ரெண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி ரெண்டுமே வந்து திக்னஸ் ஒன்று தான்.
ஓகே
பட் சென்டரில் வந்து உங்களுக்கு என்ன மெட்டீரியல் கண்டென்ட் தான் அந்த குவாலிட்டி டிசைட் பண்ணுறதுங்க.
ஓகே ஓகே okay.
ஆமாம் சார், ஆமாங்க. நாங்கள் வந்து என்ஜினியரிங் வந்து நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து இருக்கிறோம் சார்.
ம் ம் ம்
அது ஸ்பின்னிங் மிஷினரி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே.
குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தான் வந்துங்க அதில் வச்சு பார்க்குறப்போ அனுபவங்கள் தான் வந்துங்க.
அந்த அனுபவங்கள் தான் இதில் வந்திருக்கு.
இந்த ரூப்பிங் சீட்டில் வந்து நாங்கள் குவாலிட்டினா என்ன, இந்த மாதிரி தான் நாம் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு இதாக இருக்கணும்,
ஓகே. பட் செகண்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணலாம் இல்லையா?
ஒரு நம்பிக்கையாக கொடு யூஸ் பண்ணலாம்.
ம்
பட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்கிற அளவுக்கு இருக்குமான்னு அது நாங்கள்
கேரண்டி இல்லை.
கேரண்டி இல்லை.
இங்கே நிறைய ஷீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம் சார், ஆமாங்க
இதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, எவ்வளோ லென்த்து வரும்?
இதில் வெரைட்டிஸ்னு பார்க்க போனால் சார் ரெண்டு விதமான வெரைட்டி சார். இது வந்து ஸ்பானிஷ் ஸ்டைல் மாடலுங்க.
ம் எதுங்க?
இந்த சீட்டு சார் ஸ்பானிஷ் ஸ்டைல் மாடல்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இந்த சீட்டு வந்து சார் இது ட்ரப் சேடல்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே
இது சேம் மெட்டல் சீட்டு ப்ரொஃபைல் மாதிரியே சார்.
ஓகே, மெட்டல் ஷீட் மாதிரியே இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. இது வந்து ரெண்டு டைப்பு தான் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே.
பட் கலர்னு பார்க்க போனால் சார் பிரிக் ரெட்டுங்க, ப்ளூ கலர் சார், சாக்லேட் கலருங்க, off white sir, grey கலருங்க.
ம் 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 okay,
அஞ்சு விதமான கலர் இருக்குது சார் எங்கிட்டங்க.
கிரே கலரு.
அதுக்கு உண்டான அக்சசரிஸுங்க, Rain water gutter sir.
okay. ம் ம் ம்
அப்புறம் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட், உங்களுக்கு வந்து உள்ள வெளிச்சம் நல்லா தெரியணும் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் சீட்டும் இருக்குங்க நம்மக்கிட்டேங்க.
டிரான்ஸ்பரண்ட். ஓகே. இந்த டிரான்ஸ்பரண்ட்லாம் எந்த ஏரியா கவர் பண்ணுற மாதிரி போடுவாங்க?
இந்த சீட்டு தான் சார். இது சார் பெரிய பெரிய இந்த பில்டிங்க்கு உள்ளெல்லாம் வென்டிலேஷன் நல்லா வரணும் அப்படின்னா சார், வெளிச்சம் வெளிச்சம் நல்லா வரணும் அப்படின்னா சார் உங்களுக்கு இந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டு போட்டுக்குவோம்.
ஓகே, இந்த கமர்ஷியலாக ஒரு ஆ ஆ ஆ ஆ ஓகே,
போட்டால் உங்களுக்கு நல்லா உள்ள வெளிச்சம் நல்லா.
வெளிச்சம் வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே. இது லென்த்துங்க?
லென்த்து சார் உங்களுக்கு எட்டு அடியிலேருந்து சார் பதினாறு அடி வரலும் சார் லென்த்துங்க. அகலம் வந்து மூன்றரை அடி சார்.
ம் ஓகே.
ஆமாம் சார்.
பொதுவாக சார் இப்போது நம்ம நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஒன்று ஓடு பார்த்துருப்போம், இந்த கேரளா டைப்பில் இதெல்லாம் பார்த்துருப்போம். அது போக பார்த்தீங்கன்னா மெட்டல் பார்த்துருப்போம்.
ஆமாம் சார்.
அதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு ப்ரைஸ் வேரியன்ட் இருக்கும்?
இப்போ ஓடுன்னு பார்க்க போனால் சார் உங்களுக்கு பர்லின் டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு முக்கால் அடி தான் வைப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ இன்றைக்கி இருக்கிற ஸ்டீல் காஸ்ட்டு, லேபர் இதெல்லாம் பார்க்குறப்ப சார் எங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டி சீட்டு போட்டிங்கன்னா பர்லின் டிஸ்டன்ஸ் வந்துங்க மூன்றரை அடி வைக்கலாம் சார்.
ம் ம்
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஸ்டீல் காஸ்ட்டுங்க, பெயிண்ட்டு, லேபரு, அக்சசரிஸு இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப சார் ஓட்டோட கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு பெட்டர் தாங்க. டோட்டல் காஸ்ட்டில் பார்க்குறப்ப பெட்டர் தான்.
ஓகே ஓகே ஓகே.
அதே மாதிரி இதில் செகண்ட் குவாலிட்டி இருக்குது இல்லைங்களா, செகண்ட் குவாலிட்டி வந்து ரேட்டு தான் கம்மிங்க.
ஆமாங்க.
இங்கே அதுக்கு வந்து பர்லின் டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டே கால் அடிங்க.
ம் ம் ம்
இதுக்கு வந்து பர்லின் டிஸ்டன்ஸ் வந்து மூன்றரை அடிங்க. அந்த டோட்டல் காஸ்ட் பார்க்குறப்போ ரெண்டு ஈக்குவலில் தான் வரும்.
கரெக்ட்,
அப்படிங்கிறப்போ குவாலிட்டின்னா குவாலிட்டியான மெட்டீரியல் எடுக்கிறது பெட்டர்னு தோணுதுங்க.
பெட்டரு.
பெட்டருங்க. நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது பெட்டரு.
ஏன்னா அந்த லைஃப் வரும், மெயின்டெனன்ஸ் இல்லை, போட்டோம்னா அப்படியே கிடக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே சார், இப்போ அக்சரிஸ் பற்றி கொஞ்சம் பார்த்தலாங்களா?
ஆமாங்க. ஓகே சார். இது வந்து சார் டாப் ரிட்ஜுங்க. இப்போது ஏ டைப்பு வீடெல்லாம் கட்டுறாங்க, ஷெட்டு போடுறாங்க அப்படின்னு இது வந்து டாப் ரிட்ஜ் சார்.
ம் ம் ம்
இது வந்து சார் இது கேரளா டைப் போடுறாங்க இல்லைங்களா சார், நாலு சைடு இருக்கிற ஸ்லோப் இறக்குறதுக்கு உண்டான சைடு ரிட்ஜ் சார், கீழே இறங்குற சீட்டுங்க.
ஆமாங்க. ஓகே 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 ஓகேங்க. இதெல்லாம் காமிச்சிங்க. பட் இதெல்லாம் எங்கெங்கே யூஸ் ஆகுது சார்?
ஆமாங்க. இது வந்து சார் இப்போது பிரமிடு டைப்புக்கு சார் மேலே போடுறோம் சார்.
ஓகே, அந்த எல்லாமே கவ நாலு பக்கம் கவர் ஆகி மேலே சென்டராக இருக்கிறது இல்லைங்களா?
இது பிரமிட் டைப்புங்க. ஆமாம் ஆமாம் சார். ஆமாங்க.
ஓகே. இதுங்க?
இந்த சீட்டு வந்து சார் சீலிங் யூஸுங்க சார்.
ஓகே.
மெட்டல் சீட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வளைச்சுட்ருப்பாங்களே, கிரிம்புன்னு சொல்லுவாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அதுக்கு பதில் ரெடிமேடுங்க, அப்படியே எடுத்து மாட்டுற மாதிரிங்க.
ஓ, நீட்டாக இருக்கும்.
அந்த ஆமாம், அந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது சார்.
அந்த எட்ஜு பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். ஓகே ஓகே. இதுங்க சார்?
இது வந்து சார் இந்த கேரளா டைப் போடுறாங்க இல்லைங்களா, நாலு சைடு இறக்குறாங்க இல்லையா, அதுக்கு வர எண்டு கேப்புங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஓகே.
அது வந்து சார் ஏ டைப் செட் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வர டாப் ரிட்ஜ் கவருங்க.
ஆமாங்க. ம் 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 ம்
அந்த சீட்டு வந்து சார் த்ரீ வே ரிட்ஜுன்னு சொல்லுவாங்க அது.
ஓகே. கோம்புக்கு மேலே நிற்கிறது.
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்.
அது கேரளா டைப் போடுறப்போ மேலே வந்து கீழே ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கு போடுற ஷீட்டுங்க அது.
Okay okay.
Side சார் இந்த சீட்டு வந்து சார் இந்த அந்த காலத்தில் பழைய காலத்து வீடெல்லாம் வந்து சார் இந்த தொட்டி கட்டின வீடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நாலு சைடு வந்து மழை தண்ணியெல்லாம் இறங்குறதுக்கு சார் இது வந்து இன்சைடு ரிஃப்ளெக்டர்னு சொல்லுவாங்க சார்.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே சார். ஓகேங்க. ஆமாம் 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 ஆமாங்க. நடுவில் மட்டும் அந்த ஓப்பன். ஓகே ஓகே ஓகே. அதுக்கு வைக்கிறது.
ஆமாம் சார், அதுக்கு வைக்கிறதுங்க இது.
ஓகே
எல்லா அக்சசரிஸ் நம்மகிட்ட இருக்குது சார்.
ஓகே.
ஆமாங்க
கவர் பண்ணுறதுக்கு உண்டான அக்சசரிஸு எல்லாமே இருக்குது ரூஃபிங்கு.
ஆமாங்க ஆமாங்க சார். இப்போது upvc ட்ரெண்டு வந்ததுக்கு காரணம் என்னென்னா சார், இந்த மெட்டல் ஷீட்டெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ இப்போ முன்னே வந்து சார் ஓட்டு வீடுங்க, ஓட்டு வீடுக்கு அப்புறம் வந்து சிமெண்ட் ஷீட்டு வந்துச்சுங்க.
ம்.
சிமெண்ட் ஷீட்டுக்கு அப்புறம் மெட்டல் ஷீட்டு, மெட்டல் ஷீட்டோட அட்வான்ஸ் டெக்னாலஜி இதை லைக் பண்ணுறாங்க சார்.
ஓகே ஓகே ஓகேங்க.
காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு மழை பெய்கிறப்ப சவுண்ட் சுத்தமாக வராதுங்க. ஹீட்டு வந்து மெட்டல் ஷீட்டோட கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப கம்மிங்க.
ம் ம்.
அது போக வந்து சார் உங்களுக்கு பார்க்குறக்கு ஒரு அஸ்தட்டிக் லுக்குங்க, நல்லா இருக்குது சார்.
கரெக்ட்.
உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க.
போட்டோம்னா நீட்டாக இருக்கும் இல்லைங்களா?
இது கலர் வந்து சார் மேட் ஃபினிஷாக இருக்கிறனாலைங்க உங்களுக்கு லாங் லாஸ்டிங் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கலர் அப்படியே இருக்குங்க உங்களுக்கு, பேட் ஆகாதுங்க.
ஓகே. ம். ஓ, கலர் ஃபேட் ஆகாது.
அதே இப்போ வந்து பிரைட்டாக இருக்குது இல்லைங்களா, கிளாஸு கலர் இருக்குது இல்லைங்களா, அந்த சீட்டு வந்து உங்களுக்கு சன்லைட் பட பட உங்களுக்கு வந்து கம்மியாகுங்க.
ஓகே. அந்த கிளாஸியா பிரைட்டா? ஆ. ஓகே.
இந்த மேட் ஃபினிஷ் வந்து சார் உங்களுக்கு லாங் லாஸ்டிங் அப்படியே இருக்குங்க உங்களுக்கு,
இப்போ என்ன ஆக்சுவல் கலரோ அது அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே இருக்குது சார், அப்படியே இருக்குங்க.
Okay okay.
அதே மாதிரி சார் நூற்றி அறுபது கிலோ லோடு கெப்பாசிட்டிங்க. இந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி தாங்கும் சார்.
ம் ம் ம்.
உங்களுக்கு திக்னஸ் வந்துங்க டூ பாயிண்ட் செவன் எம்எம் திக்னஸுங்க.
ஓகே.
உங்களுக்கு துரு பிடிக்காது சார், தீ பிடிக்காதுங்க. அதே மாதிரி இந்த இடி மின்னல்லேருந்து பாதுகாப்பாக இருக்குது சார். அதே மாதிரி சுற்றுச்சூழலுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூவாக வேறு எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராதுங்க, உங்களுக்கு வராது.
வராது. அதனால தான் இதை விரும்புகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஓகே. ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம நம்ம இப்போ நீங்கள் இருக்கிறது coimbatore, நம்ம ஏரியா ஒன்று சேலம் வச்சுக்கலாம், ஈரோடுன்னு வச்சுக்கலாம்.
ஆமாங்க,
இப்போ இங்கெல்லாம் இந்த மெட்டீரியல் கேட்குறவங்களுக்கு எப்படி நம்ம கொடுப்போம், எப்படி டெலிவரி பண்ணுவோம்?
ஆமாம் சார். நாங்கள் இங்கேருந்து சார் இப்போது குவான்டிட்டி பல்க் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சார் தனியாக ஒரு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ம் ம் ம்.
அதே மாதிரி ஸ்மால் குவான்டிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சார் நாங்கள் அங்கங்கே டீலர் இருக்கிறாங்க சார், அங்கேருந்தே டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுவாங்க.
ஓகே. ஓ, அங்கேருந்து அங்கே அப்படி போய்க்குது.
அங்கே இருந்த டீலர்கிட்டேருந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோங்க.
ஓகே சார். இப்போ லே பண்ணுற மெத்தடு, இப்போ அந்த லே பண்ணணுன்னா அந்த அளவெல்லாம் எடுக்கணும் பிடிக்கணும், அதெல்லாம் எப்படி சார் உங்கள் பர்சனே இருக்காங்களா?
சரிங்க. எங்கள் இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க sir.
Okay okay okay.
Customer on site visit போய் சார் அதில் மெஷர்மெண்ட் எடுத்து பக்காவாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுவாங்க சார்.
Right.
அதை படி போட்டால் போதுங்க.
இவ்வளோதான் விஷயம் இதில்.
இவ்வளோ விஷயங்க.
சார் வந்து அவருடைய ஷீட்டை பற்றின சவுண்ட் ப்ரூஃபை பற்றி சொல்லியிருப்பார் இல்லைங்களா? அதை வந்து ஒரு கம்பேர் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் மெட்டல் ஷீட் இருக்குது, ஓகேங்களா? அந்த பக்கம் க்ரீன் டெக்கோட ஷீட் இருக்குது. ஸோ ரெண்டு ஷீட்டுக்கும் எப்படி கம்பேர் பண்ணுறாங்க, அது போக பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சவுண்ட் வருதுன்றதை நீங்களே ஜட்ஜ் பண்ணலாம். நான் போடுங்க.
ஓகே, அதுக்கு அடிங்க. ஓ, சவுண்ட் வரல. இல்லை, இதில் சவுண்ட் வரல.
இதில் நீங்களே பார்த்துக்கலாம் சார், எப்படி சவுண்ட் அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியுங்க.
அதுக்கு அடிங்க. அடேங்கப்பா, இதுக்கு மாறுங்க, ஆஃப் பண்ணுங்க. இதுதான் விஷயம். ஓகேங்களா? அதாவது மெட்டல் ஷீட் போட்டவங்களும் நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அனுபவப்பட்டிருக்கலாம். பட் இந்த ஷீட்டில் எந்த அளவுக்கு வருதுன்றத.
க்ரீன் டெக் ரூபிங்கிறது வந்து சார் பிரான்ச்சு திருவண்ணாமலை மட்டும் சார். அது போக வந்து சார் எங்களோட எங்களை வந்து கஸ்டமர் contact பண்ணுறதுக்குங்க நம்பரெல்லாம் கொடுத்துக்கிறேன் சார்.
ம்
அதை மட்டும் contact பண்ணால் போதுங்க. உதாரணத்துக்கு ஒரு லாங்கில் இருக்கிறவங்கெல்லாம் contact பண்ணாலும் கொடுங்க சார். அங்கேருந்து ஒரு ரெண்டு சீட்டு அஞ்சு சீட்டு வேணுங்கிறெல்லாம் வந்து அங்கே லோக்கலில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு அங்கே இருந்து சப்ளை ஆகிடுங்க.
ஓகே ஓகேங்க. அப்போ க்ரீன் டெக்குன்றது மட்டும் உங்களுடைய contact நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்குது.
ஆமாம்,
ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக வெளியே எங்கேயும் நீங்கள் contact தேட வேண்டாம். இந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கே contact பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தெளிவாக ஒரு உண்மையை சொல்லி கொடுக்குறது சீதாராமன் சார் மட்டும்தான். ஸோ டைரெக்டாக contact பண்ணிக்கோங்க. வேறு எந்த நம்பருக்கும் நீங்கள் contact பண்ண வேணாம். பொதுவாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரி புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் இருந்தாலும் நம்ம மக்களுக்காக சொல்லிக்கிறீங்க இல்லையா?
ரொம்ப thank you sir. கண்டிப்பாங்க. கஸ்டமருடைய திருப்தி தான் சார் ரொம்ப முக்கியங்க.
கரெக்ட்.
அதில் ரொம்ப நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்க.
பிஸ்னஸில் பிஸ்னஸில் டிரான்ஸ்பரண்டி தான் வேணும்.
ஆமாங்க,
டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறது தான் பிஸ்னஸ்ஸு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகே,
நாம் ஒன்றும் ஏமாற்ற போகிறது இல்லைங்களே.
contact நம்பர் ஆகட்டும் சரி, நீங்கள் நேரில் வரணும்னா லொக்கேஷன் ஆகட்டும் சரி, இல்லை இவங்களுடைய பிரான்ச்சோட டீட்டெயில்ஸ் வேணுனாலுமே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே இருக்கும், போய் செக் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் சந்திக்கிறேன். Bye bye friends. Thank you sir.